ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து இந்த முருகப்பெருமான் அதிர்ஷ்டவேல் அனுப்பியுள்ளேன். தொட்டுவிடு, நீ விரும்பியது நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. இன்று எனது வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயம் நேரமும் நிறைவேறும். ஆம், இந்த முருகப்பெருமான் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக சொல்வது எல்லாம் கவனமாக கேள். முழு மனதுடன் முழுமையாக நம்பிக்கையுடன் கேள். என் செல்லமே, நீ எனக்கு செய்த ஆராதனைகளை தோற்றுப்போகும்படி விடமாட்டேன். உன் ஆசைகளை என்றும் நிராசையாக்க மாட்டேன். உற்சாகம் இல்லாமலோ மனச்சோர்வுடனோ நான் என்றும் இருக்க மாட்டேன். உண்மையான என் பக்தர்களின் மனதில் மட்டுமே நான் இருப்பேன். நானே பாதுகாவலனாக துணையாக இருப்பேன். அப்படியான உண்மையான அன்பு தரும் உன் காரியங்களை உனக்கு முன் நானே செய்து முடிப்பேன். இவையெல்லாம் வெறும் பேச்சல்ல, இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. இதோ இந்த முருகப்பெருமான் உன் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கு இன்று விடையளிக்கிறேன். சுயநலம் இந்த உலகில் அகண்டு இருக்கின்றது. எல்லோருடைய மனதிலும் சுயநலம் இருக்கிறது. ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் பொருட்டு பொருட்டாக இருந்தால் அது மிகப்பெரிய தவறு. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் அவர்களுக்கு உதவி செய். வேலை இருக்கிறது, எனக்கு நேரம் இல்லை என்று போவதுதான் உண்மையான சுயநலம். சில பேர் தாங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்று நினைப்பது கூட ஒரு விதமான சுயநலம்தான். அவர்களுக்கு பொறாமையை தூண்டிவிட்டு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க வைக்கிறது. அதைத்தான் இந்த முருகப்பெருமான் தவறு என்று கூறுகிறேன். உன்னால் இயன்றதை உதவியாய் செய். செய்யும் உதவியை சொல்லி காண்பிக்காதே. யாரிடமும் நீ செய்த உதவிக்கு பயனில்லாமல் போய்விடும். நாம் முன்னேற வேண்டும் என்று எண்ணுவது சுயநலம் அல்ல. அப்படி நீ சிந்தித்தால் அது மற்றவர்களின் முன்னேற்றத்தை நீ விரும்பவில்லை என்றுதானே அர்த்தம். அந்த பார்வை உன் கண்ணுக்கு புலப்படவில்லை என்று அர்த்தம். ஆகவே மற்றவர்களின் உதவி என கேட்டு இருந்தால் அவர்களின் கஷ்டத்தை நீ பார்த்தால் கண்டிப்பாக உதவி இருப்பாய். அதில் தவறில்லை. உனக்கு நல்லது கெட்டது என அனைத்தும் நான் அறிவேன் உனக்கானதை. ஆகவே உன்னிலும் உன்னை சுற்றியும் எல்லாம் நான் நல்லதாய் நடக்கச் செய்வேன். கவலைப்படாமல் இரு, தைரியமாக இரு என் செல்லமே.
என் பிள்ளையான உன்னிடம் பேச ஆவலாக உள்ளேன். உன்னை நடுவே கைவிடுவதற்காகவா இதுவரை நான் கூட்டி வந்தேன்? இத்தனை நிகழ்வுகளையும் நிகழ்த்தினேன். எவ்வளவு பொறுமையாக காத்தாய். இன்னும் சில காலம் பொறுத்துக்கொள். இந்த முருகப்பெருமானை நம்பு. நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் அப்படியே உன்னை கைவிட்டு விட மாட்டேன். ஆகவே அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே தான் இருக்கும். நிச்சயமாக நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். ஆம் செல்லமே. அதே நேரத்தில் நேர்மையாக இருப்பது உனக்கு நிறைய நண்பர்களை தராமல் போகலாம். ஆனால் அது எப்போதும் உனக்கு சரியானவர்கள், சரியான நண்பர்களைத்தான் தரும். ஆகவே நமக்கு நல்லது எது என்று நாம் நினைப்பதற்கும் நமக்கு நல்லது எது என்று இறைவன் முடிவு செய்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆகவே நடப்பதை மனதார ஏற்றுக்கொள் என் செல்லமே. இறைவனின் கணக்கு என்றும் தவறாகாது. யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரையும் நம்பி வாழாதே. உன்னையே நீ நம்பு முதலில். இழக்க இனி ஒன்றும் இல்லை என்றவுடன் உனக்குள் ஒரு துணிச்சல் வரும் பார். அதுதான் நீ கற்றுக்கொண்ட பாடம் என் செல்லமே. எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய். எதுவும் நடக்கவில்லையே முருகா என்று என்னிடம் கவலைப்பட்டு என்னிடம் புலம்பி தீர்க்கிறாய். ஆனால் எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ அதை கண்டிப்பாக நடத்தி காட்டுவேன். ஆம் செல்லமே, பொறுமையாக இரு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப வாழ்க்கையில் சிந்தித்து சிந்தித்தால் உன் மனது வலிக்கும். அப்புறம் வாழ்க்கையும் மனுஷங்களையும் அவங்க அவங்க போக்கிலேயே விட்டு வருதுதான், அதுதான் நமக்கு நல்லது என் செல்லமே. உன் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறை மனிதர்களை வடிகட்டி அவர்களை பிரித்து எடுத்துவிடு. உனக்கான மகிழ்ச்சிக்கு சிறந்த வழியாகிவிடும். இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பதில்லை, பயணிப்பவன் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே முயற்சி இருந்தால் நீ செல்லும் பாதையெல்லாம் நாம் வெல்லும் பாதைதான். உன் வாழ்வில் சோ வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகிறது. ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்தும் ஆகவே ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்து கொண்டும் பாதுகாத்து கொண்டும் தானே இந்த முருகப்பெருமான் இருக்கிறேன். உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் இந்த முருகப்பெருமான் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் எல்லாம் வெளிப்படும் நேரம் இது. யார் யார் என்னை உன்னையெல்லாம் வெறுத்தார்களோ அவர்களே வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்திருக்கின்றேன்.
தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமே உனக்கு நடத்துகிறதல்லவா? ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பினையும் தரும். இதோ நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. ஒரு முறை இருமுறை விழலாம் என் செல்லமே, ஆனால் நீ எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமையும். நீ ஒருவரை காயப்படுத்தும் போது அவர் திருப்பி உன்னை காயப்படுத்தாமல் இருப்பதற்கு காரணம் பயம் என்று தவறாக எண்ண வேண்டாம். அது உன் மேல் வைத்த பாசமாகவும் இருக்கலாம் அல்லவா? ஆகவே ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் தெரியும். அதை ரசிக்கும்படியாக வைத்துக்கொள். ஆகவே தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பு இல்லை. ஆனால் அது நீரில் மூழ்கும் போது நீ மரத்தை பிடித்து கொள்வாய், தங்கத்தை பார்க்க மாட்டாய். ஆகவே தேவைப்படும் போதுதான் பொருளின் மதிப்பு தெரிகிறது, மதிப்பின் பொருளின் மதிப்பு புரிகிறது. ஆம் சொல்லமே. ஆகவே இந்த முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கை வை. உன்னை கலங்க வைப்பது என் நோக்கமல்ல. உன்னை விரைவில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து வருவதுதான் என்னுடைய முழு நோக்கம். ஆகவே எதற்கும் கலங்க வேண்டாம். உனக்கு வேண்டியதை நீ கேட்டு விட்டாய். அதை தருவேனா மாட்டேனா என உன் மனம் கேட்கிறது. உனக்கு வேண்டியது உரிய சமயத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அதற்குள் உனக்கு வரும் ஆபத்திலிருந்து விடுபட வைக்கப் போகிறேன். நீ தினமும் என் நாமத்தை முருகா முருகா என்று மனதார என்னை அழைத்து கொண்டு என் மன என்னை மனதார வழிபடு. உனக்கான மாற்றத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக நீ அதில் இருந்து வெளிப்பட்டு நல்லதொரு நிலைமையை வாழ்க்கையில் நீ உணர்ந்து விடுவாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையை நினைத்து பதற்றப்படாதே. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் உன்னுள் நான் இருக்கின்றேன். நீ என்னை மனதார நினைத்தால் ஓடோடி வரும் இந்த முருகப்பெருமான் நான் மட்டும்தான். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஆ, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.